இன்றைக்கி பார்த்தீங்கன்னா tailoring class பகுதி 6ல் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், ஈஸியான மெத்தட். அதாவது வந்து போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பகுதி 6ல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பிட்டு தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது பழகுறதுக்காக வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு தான் மெயினாக வந்து எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் வரும். அந்த ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நீங்கள் தைச்சி தைச்சி நிறையா வந்து வேஸ்ட் பிட்டுங்களை தைச்சி தைச்சி பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போது வந்து ஈஸியாக வந்துடும். அது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிட்டு வரேன். நீங்கள் வந்து பார்த்து இதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் பிட்டு வேணால் எடுத்துக்கலாம். பாருங்கள், 13 இன்ச்சு 13.5 14ங்கிற மாதிரி ஹைட்லாம் ஒரு ப்ளவுஸில். ஆனால் இது நார்மலாக தான் எடுத்துருக்கிறேன். இது பார்த்துங்க, 13க்கு 8.5 இன்ச்சு இருக்குது. இது நார்மலாக எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, ஷோல்டரில் இப்படி வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மாதிரி கோடு போட்டுங்க லைட்டாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து லைட்டாக, ஏன்னா பிசர்லாம் இருக்கும், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். லைட்டாக அப்படி போட்டுங்க, சரிங்களா. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கோடு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம டம்மியாக தான் வெட்டுறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 இன்ச்சு வச்சுங்க. 5.5 இன்ச்சு வச்சு இப்படி போட்டுங்க. இந்த ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பாருங்கள், நான் எப்படி செய்யணும் நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5.5 வச்சுங்க, சரிங்களா. பார்த்துங்க, இப்படி வச்சு ஒரு கோடு போடுங்க. கோடு போட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இப்படி போட்டுருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சும்மா அப்படி லைட்டாக போட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டு, சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து இப்படி வச்சுங்க. இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வரைக்கும் வச்சுங்க, சரிங்களா. இப்படி வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு தான் இப்போ நம்ம வெட்டுறோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து 6.5 வைப்பாங்க, 7 வைப்பாங்க. இது வந்து நார்மல் தான் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 6ங்கிறது நார்மலான சைஸு. சில பேர் இறக்கம் கேட்டாங்கன்னா நம்ம வந்து தைக்கிறதுல வந்து நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம். பாருங்கள், 6.5 வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து சும்மா அப்படியே நம்ம வந்து இப்போதைக்கு வந்து இப்படி அழகாக அப்படி வளர்ச்சி எடுத்துங்க, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு 4 இன்ச்சு வச்சுங்க. நார்மலாக எல்லா ப்ளவுஸ்க்கும் 4 இன்ச்சு வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா துணி சின்னதாக இருக்கிறனால ஒரு 3.5 வச்சுக்கிறேன், சரிங்களா. 3.5 இன்ச்சு வச்சு கோடு போட்டுக்கலாம். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், 9 வைக்கணும். நார்மலாக நீங்கள் வச்சுங்க. ஒரு நம்ம தைச்சி பழக தான் போகிறோம், அதனால் வந்து ஒரு 8 இன்ச்சு 8.5 வச்சு பாருங்க, ஒரு கரெக்டாக வந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே பார்த்துங்க, இப்படி வச்சுங்க. ஸ்கேல் அதுக்கு நேராக கேப் கரெக்டாக அந்த 3.5 இன்ச்சில் அப்படி வச்சுங்க. இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை. இங்கே பார்த்துங்க, ஈஸியாக தான் இருக்கும். இப்படியே போங்க, இப்படியே போய் கரெக்டாக வருங்க, இப்படி முடிச்சிருங்க, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சென்டர் நம்ம பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போயிடுங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், இப்படியே வந்து இதை வந்து நம்ம இன்றைக்கி கட்டிங் பண்ணி இதை எப்படி தைக்கிறோங்கிறது இதை பழகிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பிரின்சஸ் கட் வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணுறதுக்கும் வந்துடும், தைக்கிறதுக்கும் வந்துடும். அதனால் இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இப்படி நம்ம வந்து போட்டாச்சுங்களா. இப்போ வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து ஏன்னா கட்டிங்கில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வந்துடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும் போது மிஸ்டேக் இல்லாமல் தைச்சிருவீங்க. அதனால தான் வந்து இதை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதுக்கு முன்னாடி அந்த 5 பார்க்காதவங்க, அஞ்சாவது பகுதி பார்க்காதவங்க பாருங்கள், அது உங்களுக்கு புரியும் ஓரளவுக்கு. அது வந்து நார்மலாக தான் இருக்கும். மெயின் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு வராது. அதனால் வந்து இது வந்து சும்மா நம்ம நீங்கள் ஒரு பிட்டுங்களை எடுத்து தைச்சி பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது, கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்கள், இப்படி எடுத்துங்க. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்க பாருங்க, நான் டபுள் துணி வச்சுருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி டபுள் துணி வச்சு வெட்டிங்க. ஏன்னா நிறையா நீங்கள் தைச்சி தைச்சி பழகணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு மிஸ்டேக் வராது. இதே மாதிரி வெட்டியும் பழகிங்க. பார்த்தீங்களா, கோட்லேயே கூட வெட்டுங்க, கோல்ட்டு கட்டியே கூட வெட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வெட்டி வெட்டி பழகினீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், அடுத்து இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. இப்படி போட்டு வெட்டிங்கன்னா உங்கள் கை வந்து கை ஃபஸ்ட்டு உங்களுக்கு கட்டிங்கில் வந்து எல்லாமே செட் ஆகணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இப்படியே வெட்டிக்கிங்க. வெட்டிட்டிங்களா? இந்த பார்ட் எடுத்தாச்சு. இங்கே அறுக்காத்தெல்லாம் போடுவாங்க. நம்ம வந்து ப்ளவுஸாக தைக்கும் போது நம்ம அதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இப்படி வந்து அழகாக வந்து வெட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான், இது தேவையில்லை. இப்போ வந்து நம்ம வந்து பாருங்கள், ரெண்டு கலர் எடுத்துருக்குறோம். நீங்கள் இது எவ்வளோ வேணாலும் வச்சுங்க, 10ஆ வச்சு கூட ஒன்றா கூட வெட்டிக்கங்க. ஏன்னா வந்து நீங்கள் வெட்டி வெட்டி பழகினா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ வந்து நம்ம இதை தான் வந்து பாருங்கள், இப்படி வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஏன் கேட்டிங்கன்னா பாருங்கள், இப்படி வந்து அட்டாச் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுலேருந்து இப்படி பழகிட்டோம்னா நமக்கு வந்து அந்த கைலாம் வந்து கரெக்டாக செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினலாக நம்ம வந்து ஒரு அளவு எடுத்து நம்ம கட் பண்ணி தைக்கும்போது எந்த மிஸ்டேக்கும் வராது. அதனால் இது வந்து டம்மியாக நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து வேஸ்ட் பிட்டுங்களில் வெட்டி வெட்டி நம்ம பழகிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தைச்சி இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு துணியும் ஒன்றா வந்துடணும், எக்ஸ்ட்ரா முன்ன பின்ன வந்துடக்கூடாது. அதனால தான் இந்த வந்து நம்ம வந்து இதை வந்து பழக போகிறோம். சரிங்களா? இது ஒன்று வெட்டியாச்சு, இது ஒன்று பழகிக்கிங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பிரின்சஸ் கட்டு ஃபஸ்ட்டு தைக்கலாமா புதுசாக பழகுறவங்க, இல்லை நார்மல் கட் ப்ளவுஸ் தைக்கலாமா அப்படிங்கிறது டவுட் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து எது தைக்கிறது என்னங்கிறது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அது நல்லா நீங்களே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கட் ப்ளவுஸு. அது வந்து பிரின்சஸ் கட்டு, இது வந்து கட் ப்ளவுஸு. கீழே லைட்டாக மார்க் பண்ணிங்க, இங்கே லைட்டாக அந்த பிசு இருக்கிறதுனால நான் கோடு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஓப்பன் கேட்டு ஃப்ரண்ட்ஸ், அதாவது ஃப்ரண்டில் வந்து கட் ப்ளவுஸ் நம்ம தைக்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க பாருங்கள். இந்த பக்கம் ஃபோல்டு இருக்குது, ஒரு பிட்டு தான் எடுத்துருக்கேன், அந்த பக்கம் ஃபோல்டு. சரிங்களா? இதை நீங்கள் வச்சுங்க. உங்களுக்கு வந்து மூணு விதமாக நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் வந்து எது உங்களுக்கு செட் ஆகுதோ நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எந்த மாதிரி பழகுறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அது வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கை செட் ஆகும். நீங்கள் அது செட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதே நீங்கள் பழகிக்கலாம். இல்லை எனக்கு இது செட் ஆகுதுன்னா இதையும் நீங்கள் பழகிக்கலாம். அதனால் வந்து மூணு விதமாக உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன். அதான் ரெண்டு விதம் தான், பிரின்சஸ் கட்டு, கட் ப்ளவுஸு. அதில் வந்து பேக் ஓப்பன் ஃப்ரண்ட் ஓப்பன் இருக்குது. ஆனால் சில பேர் வந்து இப்போ வந்து பேக் ஓப்பன் தான் நிறைய பேர் போட்டுறாங்க. அதனால் ரெண்டையுமே நான் உங்களுக்கு வந்து எப்படி பழகிக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நார்மலாக வந்து இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் 5.5 இன்ச்சு அதுக்கு வச்சுருந்துறீங்களா? அதே மாதிரி நம்ம 5.5 வச்சு இங்கே பாருங்க இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள் 5 வச்சு போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து நம்ம நார்மலாக தான் பண்ணுறோம். நம்ம வந்து ப்ளவுஸு தான் தைக்கும் போது வேறு மாதிரி வரும். பாருங்கள், அதே மாதிரி போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு தான் நம்ம வெட்டுறோம். இங்கே பாருங்கள், 3.25 வச்சுக்கலாம். சரிங்களா? 3.25 வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன துணியாக இருக்குது, 3.25 வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து 6.5 7 வரைக்கும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 6.5 வச்சுக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி வச்சுங்க. நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வரவே வராது. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இது எல்லாமே ப்ராப்பராக பழகுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டெய்லரிங்கில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது. பாருங்கள், அதையும் அப்படி லைவாக போட்டுங்க, இதையும் இப்படி போட்டுங்க. இப்போ வந்து இப்படி போட்டிங்களா, இது வந்து பேக் ஓப்பனுக்காக நம்ம வந்து இதை வந்து கட் ப்ளவுஸாக நம்ம வந்து எப்படி வந்து இது அதாவது ட்ராயிங் பண்ணி எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இதையும் வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் பாருங்கள். யோக் பட்டியாக நம்ம வைப்போம் தெரியுங்களா? அது வந்து இங்கே ஒரு நான் 2.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். சரிங்களா? 2.5 வச்சுக்கலாம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் 12 இன்ச்சு வச்சுக்கோங்க. 12. சரிங்களா? 12 வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். இந்த மெயின் டாட்ரு பார்த்தீங்களா, அது வந்து 4 இன்ச்சு தான் வரும். எல்லாத்துக்குமே காமனாக 4 இன்ச்சு தான் வரும். சின்னதாக நம்ம வந்து நார்மலாக வந்து தைச்சு பழக போகிறனால இங்கே பார்த்துங்க, ஒரு 3.25 வச்சுங்க. சரிங்களா? 3.25 வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த டாட்டுக்காக ஒரு 2.5 இன்ச்சு இப்படி பண்ணிங்க. சரிங்களா? அதாவது இது 3.25 இப்படி போட்டுங்க, இது ஒரு 2.5 வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இப்படி வச்சு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் எல்லா சைஸ்க்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். 1.25, 1, 1.5, 1.75, 2 வரைக்குமே வந்து இந்த டாட்டோட அகலம் வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கிறதுனால பாருங்கள், நான் 1 இன்ச்சு வச்சுக்கிறேன். 1 இன்ச்சு. ஓகேங்களா? இது எல்லாம் தெளிவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். 1 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. அப்புறம் இந்த கார்னர்லேருந்து இந்த கோடு வரைக்கும் இப்படி போடுங்க. இது வந்து இந்த மாதிரி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வந்துடாது, வரவே வராது. அதனால் நீங்கள் இதை பழகிங்க. இப்போ போட்டுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, இதை தெளிவாக பார்த்துங்க. 2 2 இன்ச்சு இங்கே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த 2 இன்ச்சு 2 இன்ச்சில் இந்த பாருங்கள், இப்படி கிராஸில் வந்து என்ன பண்ணுங்கள், இப்படி போட்டுங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து இப்படி வச்சுங்க. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பண்ணிட்டீங்களா?
இப்படியே போங்க, இப்படி போட்டுங்க. ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி வேணுமோ பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே போயிடுங்க. இந்த வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக அப்படி ஸ்கேலை வைங்க. வச்சுட்டு பாருங்கள், இப்படியே வந்துடுங்க. கரெக்டாக இங்கே வந்து நிறுத்திடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 2 இன்ச்சு டிஃப்ரெண்ட் மாதிரி வரும். சரிங்களா? இப்படியே நிறுத்திடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி வந்துடுங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கோண வடிவத்தில் வந்துடும். இப்படி வந்துடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் நீங்கள் வந்து தச்சு பழக போடுறது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் போட்டிருக்கேன். சென்டர் பாருங்கள், முக்கோண வடிவத்தில் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஷேப் அவுட் வராது, ஃபிட்டிங்கும் சூப்பராக வரும். அதனால தான் வந்து நம்ம வந்து இது வந்து உங்களுக்கு பழகணும். கரெக்டாக இந்த மாதிரி போட்டு போட்டு பழகிட்டீங்க, இந்த டாட்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி பழகிட்டீங்கன்னாவே மெயினாக வந்து ப்ளவுஸில் வந்து எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஓப்பனுக்காக இப்படி தான் வெட்டணும். சரிங்களா? இது வந்து எப்படி தைக்கிறதுங்கிறது உங்களுக்கு நான் அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் பார்த்து இதே மாதிரி பழகிக்கிங்க. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் நிறையா இது வந்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து ப்ளவுஸில் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பாருங்கள், இது இப்படி போட்டுங்க. நெக்கையும் வெட்டிங்க, எப்பவும் போல் ப்ளவுஸ் வெட்டுற மாதிரியே நீங்கள் வெட்டிங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அது வந்து நம்ம வந்து கட்டிங் வந்து பார்த்துக்கலாம். மெயினாக நீங்கள் டாட் பிடிக்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்லிக் கொடுக்குறேன். அதை மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நான் ஒன்று தான் வெட்டுறேன், நீங்கள் நிறையா வெட்டி வெட்டி அந்த டாட் பிடிச்சி தச்சு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். முடிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே யாருக்காவது போட்டுறாதீங்க, இங்கே மட்டும் யாருக்காவது போடுங்க. புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் அர்க்காத் போடுங்க, இங்கே மட்டும் அர்க்காத் போட்டுங்க. வேறு எங்கேயுமே நீங்கள் வந்து அர்க்காத் போட தேவையில்ல. சரிங்களா? இதை வந்து இங்கே பாருங்கள், எப்படி வந்துடும் பேக் ஓப்பன். சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிக்க போகிறோம். எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கட் ப்ளவுஸில் வந்து ரெண்டு விதமாகவும் பிரின்சஸ் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக தான் சொல்லியிருக்கிறேன். அதில் ஒன்று தான் வரும். பாருங்க, தட்டி போட்டுங்க. ஏன்னா இந்த அச்சு வந்து இந்த பக்கம் விழுந்துடும், அதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து முடிஞ்சுது. இது பண்ண வச்சுட்டோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பனுக்காக நம்ம வந்து அதே மாதிரி வெட்ட போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நார்மலாக அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுக்காக நம்ம கோடு போட்டுக்கிறோம். சரிங்களா? போட்டாங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எப்பவும் போல் இங்கே பாருங்கள், 5 இன்ச்சு வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, 5.5 வச்சுக்கலாம். சரிங்களா? 5.5 வச்சு இப்படி கோடு போட்டுங்க. இங்கே ஒரு 5 வச்சு கோடு போட்டுங்க. ஆம்கோலுக்காக இது வந்து ஒரு நேக்காக தான் நம்ம போடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்டிங் பண்ணும்போது வருங்கிறத நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக் வந்து பார்த்திங்கன்னா 3.25 இன்ச்சு வச்சு கோடு போட்டுங்க. 6.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் போட்டுங்க. 6.5 ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தாங்க இப்படி வச்சுங்க. கரெக்டாக இப்படி கோடு போட்டு போட்டுங்க. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடல் எப்படி வேணாலும் வெட்டலாம். அதனால் உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நான் வந்து இப்படியா இருக்கும், இப்படி விட போட்டுங்க. டைமண்ட் நெக் இது ஃப்ரண்டில் வருது அப்படின்னு வச்சிங்களா, அந்த மாதிரி விட போட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் 4 இன்ச்சு தான் போடணும். இதுக்கு வந்து நம்ம வந்து போட போகிறது 3.5 இன்ச்சு தான் போடுறோம். சரிங்களா? 3.5 இன்ச்சுக்கு ஒரு சும்மா ஒரு மார்க் மாதிரி பண்ணிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுங்க. 2.5 இன்ச்சு வந்துருச்சு. அதே அப்படியே இருக்கட்டும், விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு, இந்த பக்கமும் 1 இன்ச்சு. சரிங்களா? டாட் பிடிக்கிறதுக்காக இப்படி போட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பனுக்காக நம்ம வந்து பண்ணுறோம். இந்த மெஷர்மெண்ட்லாம் கொஞ்சம் மாறும். நீங்கள் வந்து இப்போ டாட் பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மற்றபடிலாம் வேறு இதெல்லாம் மாறும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் டாட் பிடிக்கிறது வந்து ஒரு சிலர் நல்லா பிடிக்க மாட்டாங்க, சரி வராது, ஃபிட்டிங் வந்து வராமல் போயிடும். இந்த கார்னர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேப்பில் அவுட் ஆகும். அதுதான் பாருங்கள், இதே மாதிரி போட்டுங்க. போட்டிங்களா? இங்கே பாருங்கள், புரிஞ்சுங்களா? அதாவது மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் மெயின், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இப்போ இந்த டாட் பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ ப்ளவுஸ் நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஹைட் எல்லாமே மாறும். சரிங்களா? அது வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது பண்ண பண்ண உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் வந்து புதுசாக பழகிறவங்க எந்த விதமான மிஸ்டேக் இல்லாமல் 100% சூப்பர் டெய்லருங்கிற மாதிரி கண்டிப்பாக ஆகலாம். சூப்பர் டெய்லர் ஆகிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக ஆவீங்க. பாருங்கள், நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணிங்க, உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புடவை ஓரம் அடிப்பாங்க, சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு சிலர் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஃப்ரெண்டு என்ன தான் பண்ணாலும் டாட் எனக்கு பிடிச்சா சரி வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருடைய மனநிலை இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோமோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இது வந்து நான் ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கிறேன். இந்த இடம் இப்படியும் வெட்டலாம், உங்களுக்கு சொல்கிறேன் நான். பாருங்க, இப்படி வெட்டி எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம டாட்டு மட்டும் தான் பிடிக்க போகிறோம். அதனால் வந்து இப்படி தான் கட் பண்ணி நீங்கள் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நீங்கள் பழகணுங்கிறதுக்காக தான் இந்த இது வந்து நம்ம சும்மா வெட்டி உங்களை வந்து பிட்டுங்களில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது சும்மா நீங்கள் நார்மலாக வந்து லைனிங் இல்லை வேஸ்ட்டு பிட்டுங்க எது இருந்தாலும் நீங்கள் வந்து இப்படி வெட்டி வெட்டி பழக்கிங்க. புரிஞ்சுங்களா? வேறு இங்கே ஒரு அர்க்காத் போட்டுங்க, அந்த அர்க்காத் போட்டுங்க. இது வந்து இப்போ வந்து நான் தச்சு காட்டுறேன் பாருங்கள். தச்சு காட்டும்போது உங்களுக்கு அந்த கப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். புரிஞ்சுங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு வந்து எல்லாமே பக்கா வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். அதனால தான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், இது ஃப்ரண்ட் ஓப்பனு, இது பேக் ஓப்பனுக்காக பிடிக்க போகிறோம். ரெண்டு ஆயிடுச்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பிரின்சஸ் கட்டு பார்த்துங்க. இந்த மூணு தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் நிறையா நிறையா வேஸ்ட்டு துணியெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி இந்த டாட்டை மட்டும் பிடிச்சி பிடிச்சி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்துடும். ஒரு சிலர் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோன்னா இங்கே பிடிச்சிருவாங்க, இங்கே பிடிச்சிருவாங்க, இது கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருவாங்க, சின்னதாக பிடிச்சிருவாங்க, இதே பெருசு சின்னதெல்லாம் பிடிச்சிருவாங்க. இந்த மாதிரி பிடிக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு சைடு டைட்டாகும், ஒரு சைடு லூஸ் ஆகும், ஒரு சைடு கிராஸ் ஆகும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். என்னோடய அனுபவத்தில் நிறைய பார்த்துட்டு அந்த மாதிரி தான் வந்திருக்குது. கொண்டு வந்து கொடுக்குறவங்களும் வந்து அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. கடைக்கு வரவங்க இது கப்பு சரியில்லை, அது சரியில்லை, லூஸாக இருக்குது, டைட்டாக இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் வந்து என்னுடைய நோக்கங்கள் என்னன்னு கேட்டால், நம்ம சேனலோட நோக்கங்கள் சிறந்த டெய்லர்களை உருவாக்குவது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கங்கள். அதனால் வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்கணுங்கிறதுக்காக எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன், சொல்லிகிட்டு இருக்கிறேன். பிரின்சஸ் கட் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எப்படி தைக்கிறது வந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு கலரில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு நான் கான்ட்ராஸ்ட்டாகவே வச்சு வச்சு தைச்சி காட்டுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், வச்சுங்க கரெக்டாக இந்த பெண்டு வந்து பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் வெட்டினா தெரியுங்களா? இந்த மாதிரி இதை வந்து இப்படி வந்து வச்சுங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கரெக்டாக வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி வச்சுங்க, டார்னிங் பண்ணிங்க. இந்த பக்கம் இதை வச்சுட்டு இது மேலே தான் வரணும். இது வந்து கரெக்டாக ரெண்டு துணியும் ஒரே மாதிரி வர மாதிரி ஒரு லைட்டாக அப்படியே கீழ் துணி விட்டுட்டு லைட்டாக அப்படியே பெண்டு பண்ண மாதிரி வளைச்ச மாதிரி அடிச்சுட்டே வாங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்கள், இது வந்து லெஃப்ட் ரைட் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேலேருந்து வச்சு அடிச்சுருந்துறீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது லெஃப்ட்டு, இது வந்து ரைட்டு, அதாவது இப்படி இருந்து அடிக்கணும், புரியுதுங்களா? லெஃப்ட்டு ரைட்டு அந்த மாதிரி அடிக்கணும். அதுவும் அதே மாதிரி தான், பச்சை வந்து கீழே இருக்கணும், இந்த பிட்டு இது வந்து மேலே இருக்கணும். ரெண்டும் ஒரே மாதிரி இப்படி வச்சுங்க. பாருங்கள், இப்படி அடிச்சுங்க. அடிச்சுட்டு மேல் துணி மட்டும் லைட்டாக இழுத்த மாதிரி அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக லைட்டாக இழுத்த மாதிரி அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இது சின்னதாக வெட்டிருக்கனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், கரெக்டாக வந்துடும். சரிங்களா? பாருங்கள், அடுத்து இன்னொன்று உங்களுக்கு காட்டுறேன், இதையும் பார்த்துங்க. இது வந்து கீழே இருந்து வச்சுங்க, இந்த பிட்டு வந்து மேலே தான் இருக்கணும். சரிங்களா? அதை வந்து தைக்கிறது கரெக்டாக வரும். பாருங்கள், இப்படி வச்சுங்க, எக்ஸ்ட்ரா கரெக்டாக எக்ஸாக்டாக வச்சுங்க, இப்படி வச்சுங்க. இது கொஞ்சம் பெருசாக வெட்டிங்க. உங்களுக்கு வந்து துணி வந்து நம்ம எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டியிருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் பெருசாக விட வெட்டி விட தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக மேல் துணி மட்டும் லைட்டாக இழுத்து அடிச்சுங்க.
அவ்வளோதான், கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? இதையும் பாருங்க, இதை வந்து இப்படி கீழே போட்டு இப்படி வச்சுங்க. சரிங்களா? ஒன்று கீழேருந்து அடிக்கணும், ஒன்று மேலேருந்து அடிக்கணும், அவ்வளோதான். பாருங்க, இதே மாதிரி இப்படி வச்சுங்க. வச்சு கரெக்டாக அடிச்சுட்டே வாங்க. இது உங்களுக்கு தைக்க தைக்க பழகிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்றேன். மெயின் வந்து இந்த பெண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் வந்துடும். அதனால தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், கரெக்டாக கீழ் துணி இப்படி ஒரே மாதிரி விட்டுட்டு மேல் துணி மட்டும் லைட்டாக அப்படியே வளைச்சி வளைச்சி கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது, கரெக்டாக வந்துடும். ஏன்னா தைக்கிறது அந்த கை செட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக செட் ஆகிடும். அதுக்காக தான் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். பார்த்தீங்களா? அவ்வளோதான். வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பார்த்துங்க, டேபிளில் உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து கான்ட்ராஸ்ட்டாக தான் உங்களுக்கு வந்து தைச்சி காட்டணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்துங்க, இதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சி பழகிங்க. தெரிஞ்சுங்களா? உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதே மாதிரியே நீங்கள் வளைச்சி வளைச்சி பிரின்சஸ் கட்லேருந்து இந்த மாதிரி பழகுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பழகிக்கிங்க. அப்புறமா நீங்கள் கொஞ்சம் பெருசாக வெட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இது ஒன்று தைச்சிட்டிங்களா, இதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். சரிங்களா? ரெண்டு முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கட் ப்ளவுஸுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி தான் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த அச்சு அப்படியே இங்கே விழுந்துருக்குது. அதனால் வந்து நம்ம அதே வந்து நம்ம வந்து எப்படி பிடிக்கிறதுங்கிறது இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி அர்க்காத் போட்டிருக்கிறோம். அந்த அர்க்காத் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி பிடிச்சிங்க, கரெக்டாக இப்படி வச்சுங்க. வச்சுட்டு இந்த அர்க்காத்தை கொண்டு போய் கரெக்டாக தையல் விழுகிற மாதிரி இப்படி செட் பண்ணிங்க. இப்படி வச்சுங்க. வச்சுட்டு நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த மார்க் கிட்ட கரெக்டாக நிறுத்தணும். ஒரு சிலர் தள்ளி தள்ளி நிறுத்திடுவாங்க. அதெல்லாம் அதை வந்து ஃபாலோ பண்ணிங்க கரெக்டாக. அந்த மார்க்கை கரெக்டாக நீங்கள் தான் அந்த ஷேப் அவுட்டுங்கிறது வராது. அதுதான் சொல்கிறேன் நான். கரெக்டாக அந்த இடத்துல வந்து டார்னிங் பண்ணிங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? அடுத்தது இதே இப்படி அடிச்சுங்க. இங்கே பாருங்க, புரிஞ்சுங்களா? இது ஒரே இதாக இருக்கனால நான் இப்படி அடிக்கிறேன். தனித்தனியாக இருந்ததுன்னா நம்ம ஒன்றும் எல்லாமே அடிச்சுட்டு அடிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல டார்னிங் பண்ணி தையல் புரியாது. புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆம்கோலில் இருந்து இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இது வந்து லைட்டாக பாருங்கள், ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கும் கம்மியாக பிடிச்சிங்கன்னா போதும். கரெக்டாக அதே மாதிரி இந்த மார்க் பண்ணிக்கிற இடத்துக்கிட்ட வந்து கரெக்டாக வந்து நிறுத்திங்க, தள்ளி நிறுத்திடாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், இங்கேயும் மார்க் இருக்குது. இந்த மார்க்லேயே வந்து அர்க்காத்துலேருந்து நம்ம வந்து கரெக்டாக அப்படி வச்சு இப்படி வந்து அடிச்சுக்கலாம். அது பாருங்கள், இங்கே டார்னிங் பண்ணிங்க, இங்கேயும் வந்து டார்னிங் பண்ணுங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஓப்பன்னால பாருங்கள், நம்ம இங்கே ஆல்ரெடி போட்டு வச்சுருக்குறோம். கரெக்டாக இந்த பாருங்கள், இந்த மார்க் பண்ணிக்கிற பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இப்படி கிராஸில் வைக்கணும். கிராஸாக வச்சு இதை உங்களுக்கு தைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சென்டரில் வந்து இப்படி வளைச்ச மாதிரி அப்படியே இப்படி வந்து வந்துடுங்க, அவ்வளோதான். பார்த்தீங்களா, இப்படி தைக்கணும். அதே மாதிரி ஆம் குவாலிட்டி பாருங்கள், இப்படி தைக்கணும். இது வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். சைஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் வரும், சின்ன சைஸ் வரும். இது நம்ம நார்மலாக தான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம கட்டிங்கில் மாறி மாறி வரும். பார்த்தி புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தைச்சி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டு பழகினாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், சின்னதாக தான் நம்ம வந்து குட்டியாக தான் வெட்டியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், நம்ம பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்கள் துணி இருந்து பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பெருசாக வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பாயிண்ட் வந்து மெயினாக வந்து அதான் கணக்கு, புரிஞ்சுங்களா? இது வந்து நார்மல் துணிங்கனால கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது வந்து நீங்கள் தைச்சி பழகிட்டிங்கன்னா வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து பேக் ஓப்பன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன், புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பனுக்கு இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதை என்ன பண்ணுறோம், பாருங்கள், இப்படி போட்டுட்டு மார்க் பண்ணி உள்ளே போகிற மாதிரி போட்டு லைட்டாக அப்படி தட்டிங்க. தட்டினீங்கன்னாவே உள்ளே வந்து அந்த அச்சு விழுந்துடும். இல்லை நம்ம தனியாக மார்க் பண்ணி தான் பண்ணிக்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிக்கிறோம், தர்காத் போட்டுக்கிறோம். இப்படி வச்சுங்க, கரெக்டாக வச்சு அதை வந்து மார்க்கெல்லாம் கரெக்டாக டார்னிங் பண்ணிங்க. கரெக்டாக அந்த மார்க் பண்ணிக்கிற இடத்துல டார்னிங் பண்ணிங்க. இதை வந்து நம்ம வந்து பாருங்கள், டோட்டலாக இதையும் தைச்சிடலாம். இங்கே பாருங்கள், அர்க்காத் போட்டுருக்காங்களா, இங்கே இது மார்க் இருக்குது. அப்படியே இது என்ன பண்ணுறீங்க, அப்படியே அடிச்சிடலாம், அவ்வளோதான். சரிங்களா? கையோட இதையும் அடிச்சிருங்க. பாருங்கள், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்க் வந்து பார்த்து அடிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்லாம் வருது 2x2 சாதா ப்ளவுஸ் வருதுன்னா அது இப்படி தான் தைக்கணும், சரிங்களா? தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். வைக்கிற இடம் முடிக்கிற இடம் வந்து கரெக்டாக அந்த மார்க் பண்ணிடுற இடத்துல வந்து நீங்கள் வந்து நிறுத்துனீங்கன்னா மட்டும்தான் கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும். ஒரு சிலர் தள்ளி அடிச்சிடுவாங்க, அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ஃபிட்டிங் கரெக்டாகவே வராது. அந்த மாதிரி ஃபிட்டிங் கரெக்டாக வரணும். நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். இது பாருங்கள், இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இது அடிங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு டேபிளில் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்களா, இப்படி இருக்கணும்.
இது வந்து லைனிங் பிட்டில் தான் நம்ம வெட்டி காமிச்சிருக்கிறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா 2x2லேயும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். இப்போ வந்து சின்ன சைஸு உங்களுக்கு வந்து இதே வந்து லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு வந்து தூக்கலாக காட்டும். இது வந்து துணி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நிற்கணும். இப்போ வந்து இது வந்து போட்டாங்கன்னா ஒரு உங்களுக்கு வந்து இந்த ஷேப் அவுட்டுங்கிறது வராது, ஃபிட்டிங் வந்து பக்கா வரும். இதே மாதிரி நீங்கள் தைச்சி தைச்சி பழகிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் தைச்சி பழகிக்கலாம். தைச்சி தைச்சி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக் வராது. இந்த 3 கார்னர் வந்து நீங்கள் மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக தான் நிறுத்தணும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தள்ளி இல்லி போயிட்டீங்கன்னா சரி வராது. அது நீங்கள் மெயினாக வந்து எப்படி மார்க் பண்ணணும்னா அதே மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் வந்து தைச்சி பழகிங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி தெரியல, ஒரு சில விஷயம் தெரியல புரியலன்னா அது வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை நான் வந்து தெளிவாகவே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.